பல்லடம் அருகே 3.5 கிலோ கஞ்சா விற்க முயன்ற வடமாநில இளைஞர் கைது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே ஆறுமுத்தாம்பாளையம் பகுதியில் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தபோது கையில் பையுடன் சந்தேகத்திற்கு இடமளிக்கும் வகையில் இளைஞர் சுற்றி திரிந்து உள்ளார். இதனையடுத்து போலீசார் அவரிடம் விசாரணை நடத்திய போது முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்துள்ளார். இதனையடுத்து சந்தேகமடைந்த போலீசார் அவர் கையில் உள்ள பையை சோதனை செய்தபோது அவர் விற்பனைக்காக 3.5 கிலோ கஞ்சா எடுத்து சென்றது தெரியவந்தது. இதனை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை செய்தபோது அந்த இளைஞன் பீகார் மாநிலத்தை சேர்ந்த விஜய் ரேய் என்பதும் இவர் அதே பகுதியில் தங்கி பனியன் நிறுவனத்தில் கூலி வேலைக்கு சென்று வருவது போல் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டு வருவது தெரியவந்தது. இதனையடுத்து பீகார் இளைஞனை கைது செய்த போலீசார் 3.5 கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். வடமாநில இளைஞர் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டு போலீசார் கைது செய்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.